இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். கர்த்தர் தாவீதுக்கு எல்லா காரியங்களையும் செய்வதற்கு திறமைகளை கொடுத்திருந்தார். தாவீதின் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கின்றார். ஆடுகளை மேய்ப்பதும் அவைகளை பிடிக்க வந்த சிங்கம் கரடிகள் ஓநாய்களிடமிருந்து தப்புவித்தவனுக்கு போர் வீரர்களோடு போரிடும் பழக்கம் இல்லாதிருந்தது. கர்த்தரே பயிற்சி கொடுத்தார். தன்னுடைய சுய பலத்தால் செய்ய முடியாது என்பதை உணர்ந்தவனாய், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று விசுவாசத்தோடு சொல்லுகிறதை நாம் காண முடிகின்றது. இன்றும் கர்த்தர் தாவீதை போன்று உங்களையும் தமது பலத்தால் இடை கட்டுகிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை எப்படி தெரிந்து கொண்டாரோ, பலமுள்ளவைகளை வெட்கப்படும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தெரிந்து கொண்டார். இன்று நாமும் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம் தேவனாலே ஒரு சேனைக்குள் நிச்சயமாய் பாய முடியும், ஒரு மதிலையும் தாண்ட முடியும் என்பதை அறிந்து அதை அறிக்கை செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய சோர்வுகள் எங்களுடைய இளைப்புகள் மாறட்டும் என்று உம்முடைய வார்த்தையை சொல்லி அறிக்கையிடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.